Chennai அருகே பெருங்களத்தூர் முதல் சிங்கப்பெருமாள் கோயில் வரை உள்ள நான்கு வழிச்சாலை எட்டு வழிச்சாலையாக மாற்றப்பட உள்ளதாக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கடந்த ஆண்டு ஜூலை பதினைந்தாம் தேதி தெரிவித்தார். அதற்கான பணிகள் கொரோனாவால் முடங்கியிருந்தன. இப்பொழுது அதன் வேலைகள் மிக விரைவாக நடப்பதை படத்தில் காணலாம். போக்குவரத்து நெரிசலை குறைப்பதற்காக பெருங்களத்தூரில் பல்லடுக்கு பாலம் அமைக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளது. பாலம் கட்டுவதற்கான பணிகள் இப்பொழுது விரைவாக நடந்து வருகிறது. இதுதான் kilambakkam bus stand. இது ஊரப்பாக்கத்துலேருந்து கூடுவாஞ்சேரி போகிற ரூட். இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல ரெண்டு லேனாக இருந்துச்சு. இப்போது பார்த்தீங்கன்னா நாலு லேனுக்கு நல்லா டீப்பாக பள்ளம் தோண்டி வச்சுருக்காங்க. இன்னும் தார் மட்டும் போடுறது மட்டும்தான் பாக்கி. ரோட் சைடில் இருந்த கடை எல்லாம் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிட்டாங்க, ஃபோர் லேன்லேருந்து எயிட் லேனாக மாற்றுறதுக்காக. முன்னாடி இருந்த டூ லைனாக ஃபோர் லைனாக மாற்றுறதுக்காக சைடில் இருந்த சர்வீஸ் ரோடை எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. எடுத்துகிட்டு கம்ப்ளீட்டாக இப்போ தார் ரோட் போட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா டூ லைன் ஆல்ரெடி ஃபோர் லைனாக ஒன் சைடில் மாறிடுச்சு. அதே மாதிரி ரோட் சைடில் இருந்த எல்லா மரத்தையும் இப்போ ரிமூவ் பண்ணிகிட்டே வராங்க கம்ப்ளீட்டாக. இப்போ நீங்கள் முன்னாடி அந்த சைடில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரெண்டு லேன் அது வந்து ப்ரீவியஸாக இருக்கிறது, பஸ்லாம் போயிட்டுருக்கு. இப்போ ஃபோர் லேனாக எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்காக ரோட்டுக்கு இந்த பக்கமும் அந்த பக்கமும் உள்ள மரங்களை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரோடை ரிமூவ் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக இப்போ தார் போட்டுருவாங்க. kilambakkam பேருந்து நிலையம் மற்றும் பெருங்களத்தூர் ஃப்ளைஓவர், அதுக்கப்புறம் இந்த எட்டு வழிச்சாலை, இதை எல்லாத்தையும் கூடிய விரைவில் முடித்து எலெக்ஷனுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணுறதா அவங்களுடைய ஐடியாவாக இருக்க மாதிரி பார்க்குறப்போ தெரியுது. அதனால் கூடிய விரைவில் kilambakkam பேருந்து நிலையம், பெருங்களத்தூர் முதல் சிங்கப்பெருமாள் கோயில் வரை எட்டு வழிச்சாலை எல்லா வேலையும் முடிஞ்சு எலெக்ஷனுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணிவிடுவாங்கன்னு நினைக்கிறோம். இது போல் சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.